எனில் உன் சிரமே உனது பலகீனமாக இருக்க வேண்டும். அச்சிரம் அதர்மத்தின் உறைவிடம். பீமன் அண்ணா, துரியனுடைய சிரத்தை சிதையுங்கள்.
சந்தேகம் தீர்ந்ததா நகுலா? என்னுடைய சிரமும் தர்மத்தை சார்ந்ததாகும்.
யுவராஜன் துரியோதனா, நீ முன்னோரின் பெருமைக்கு குந்தகம் விளைவித்தவன். உன்னுடைய பலஹீனம் எதுவென்பதை நான் நன்கறிவேன். ஆணவ எண்ணங்களும் அதர்ம செயல்களும் ஆகும். பிறந்த மேனியாக வஸ்திரமின்றி தாய்க்கு முன்பாக காட்சியளித்து அவரின் தவ வாழ்வு பலனை நிச்சயம் நீ பெற்றிருக்க இயலாது துரியோதனா. ஒருவன் விலங்கு மனம் கொண்டான், அவன் வனத்தில் வாழும் விலங்கினத்திற்கு சமமாகி மனித இனமற்றவனாகிறான். அன்றொரு நாள் உன்னுடைய குலத்தின் குலவதுவை உன்னுடைய சகோதரனின் மனைவியை உனது தொடை மீது வந்து அமர ஆணை பிறப்பித்தாய்.
வா தாசி திரௌபதியே, வந்து என் தொடை மீது அமர்வாயாக.
அதுவே உனது மாபெரும் பாவமாகும். அதுவே அதுவே உன்னுடைய பலஹீனமான அங்கமாகும்.
துரியோதன.